அண்ணன் கழக அமைப்பு செயலாளர் உங்களுக்கே தெரியும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா, அண்ணன் எடப்பாடியார் இவர்களிடம் கற்ற அரசியல் பணியையும் மக்கள் பணியையும் அனுபவபூர்வமாக நாங்கள் தொடர்ந்து பத்து பன்னெண்டு ஆண்டு காலம் நல்ல சகோதரர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் இந்த சகோதரர்கள் ஆக்கியது இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். பல கட்டங்களில் எனக்கும் என் கூட இருக்கின்ற சக நண்பர்களுக்கும் அனுபவபூர்வமான நல்ல அனுபவங்களை இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு, மக்கள் பணியாற்றுவதற்கு அண்ணன் அவர்கள் ஆலோசனை கொள்வார். அவருக்கே குறித்தான பாணி. ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை அண்ணன் ஹரி அண்ணன் அவர்களும் அண்ணன் அருள்மொழி தேவன் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள். எம்பியா வேணா நாங்க மும்மூர்த்தியா போனோம், எம்எல்ஏக்கள் அவங்க ரெண்டு பேருமே தான் ஒண்ணா இருந்தாங்க. கருணாநிதி புரட்சி தலைவி அம்மா அவர்களை தரக்குறைவாக பேசிய போது அங்கே ஏந்திரிச்சு நேருக்கு நேராக கருணாநிதியவே ஒரு டேஸ் மகன் என்று சொன்னவர்கள் இவர்கள் இருவரும். உட்கார்றா டேஸ் மகனே கருணாநிதினு சொல்றவர்கள் தைரியமிக்கவர்கள். இந்த இயக்கத்தை வழி நடத்துவதிலே அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பவர்கள், நமக்கு உறுதுணையாக இருப்பவர்கள். அவர் தற்போது இங்கே நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய புகழை பாடுவார்கள்.